முதலாளி வர்க்கம் முன்னிறுத்தக்கூடிய தனிநபர்வாத கலாச்சாரத்திற்கு எதிரான கூட்டுவாதத்தின் நிலைக்கலன் தொழிற்சங்கங்களாகும் தொழிலாளி வர்க்கம் கூட்டாக சேர்ந்து போராடினால் தான் எதையும் சாதிக்க முடியும் என்ற நிலையில் வரலாற்று ரீதியாக வைத்திருக்கப்படக்கூடிய ஒரு வர்க்கம் அத்தகைய தங்களுடைய பிரச்சனைகளுக்காக பிரச்சனைகளில் இருந்தான தீர்வுக்காக அவர்கள் ஒன்றிணைந்து போராடும் போது அவர்களிடம் உருவாகக்கூடிய சாதாரண ஒற்றுமை அல்ல போராட்ட ஒற்றுமை அவர்களிடம் ஒரு கூட்டுவாத கலாச்சாரத்தை உருவாக்கும் அந்த கூட்டுவாத கலாச்சாரத்திற்கான நிலைக்கலனும் தொழிற்சங்கங்களாகும்